மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் 6. கல்லூரிக்கு கிளம்பு தன் அறையிலிருந்து வெளியே வந்த பிரீத்தி டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தாள். அதே நேரம் அவளுக்கும் தனக்கும் தேவையான மதிய உணவை எடுத்து வைத்த பிரபாவதி துறைத்தலைவர் உணவருந்த தன் மகளின் அருகில் அமர்ந்தார். தன் அன்னையை கண்டவளோ, அம்மா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா உங்ககிட்ட என்க. அதெல்லாம் நைட்டு பேசிக்கலாம், சீக்கிரம் சாப்பிடு, டிரைவர் நமக்காக வெயிட் பண்றாங்கல்ல. சாப்பிட்டவாறே கூற முகத்தை சுளித்து கொண்டு அமைதியாக உணவருந்தினான். மனம் முழுவதும் நந்து காயத்ரியை விரும்பியதையே நினைக்க எப்படியாவது இன்று கல்லூரி செல்லும் முன் அன்னையிடம் கூறியாக வேண்டும் என்ற யோசனையில் இருந்தாள். அதற்கு காரணம் இன்று தன் அன்னையின் வகுப்பு இருப்பதால் தான். வாரம் இருமுறை மட்டுமே அவர் வகுப்பு இருக்க இதை இன்றே கூறினால்தான் சரியாக வரும் என நினைத்தாள் பிரீத்தி. சாப்பிட்டு முடித்த பிரபாவதி காரை நோக்கி செல்ல தன் பேக்கை எடுத்துக்கொண்டு அன்னையின் பின்னே சென்றாள். அவர்கள் கல்லூரி நோக்கி கார் செல்ல பிரபாவதி தான் எடுக்க போகும் வகுப்பிற்காக ப்ரிப்பேர் பண்ண தானும் கையில் ஒரு புத்தகத்தை எடுத்து விரித்தாள். தினமும் தன் முன் படிப்பது அவள் செயல்தான் என்று பிரபாவதி அறிந்திருந்த ஒன்றே. அதனால் அமைதியாக வர, அம்மா எனக்கு இந்த சம் புரியல, நீங்க சொல்லிக் கொடுங்க என்றவள் தன் அன்னையிடம் கேட்க அவரோ அதை சொல்லிக் கொடுத்தார். அதுக்குள்ள உனக்கு இந்த சப்ஜெக்ட் வந்துட்டாங்களா? யார் உனக்கு இதை எடுக்கிறது? ராஜலட்சுமி மிஸ்மா. சரி ஓகே. அம்மா எங்க கிளாஸ்ல என்ன நடக்குன்னு உனக்கு தெரியுமா? ஏன் என்னாச்சு? சந்தேகமாய் பிரபாவதி கேட்க, எங்க கிளாஸ்ல நந்தகோபாலன் ஒரு பையன் இருக்காமா, அவன் அந்த கிளாஸ் லீடர் காயத்ரியை லவ் பண்றாமா. நீ வேணா இன்னைக்கு பாரேன், அவ்வளோ அடிக்கடி பாப்பா. நாங்க எல்லாரும் லஞ்ச் டைம் வெளியில தான் சாப்பிடுவோம். ஆனா காயத்ரி அவ ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் ரூம்ல உட்காந்து சாப்பிடுறாங்கம்மா. கிளாஸ் ரூம்லயும் பசங்க கூட சாப்பிட்டு கிளாஸ் ரூம்குள்ளதான் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு அந்த பொண்ணு காயத்ரி பத்தி குறை சொல்லலைன்னா இருக்க முடியாதே. ஒழுங்கா நீ கிளாஸ் லீடர் ஆகிற வழியை பாரு. நீ எல்லாம் ஏன் பொண்ணா எல்லாத்துலயும் மொத ஆளா இருந்து என்ன பெருமைப்படுத்த வேண்டாமா? ஆனா நீ அதை எதையும் செய்யற மாதிரி தெரியல. ஆமா நீ பாதி கிளாஸ்க்கு வரமாட்டேங்கன்னு ப்ரொஃபசர் சொன்னாங்களே, கிளாஸ் டைம் அப்படி எங்க போற? உன்னை பத்தி டிபார்ட்மெண்ட்ல நான் இல்லாத நேரம் அதிகமா பேசிக்கிறாங்க. இது நல்லதுக்கு இல்ல பாப்பா. துறைத்தலைவர் பொண்ணுன்னு சொல்லி ஏதாவது ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்புறம் உன்னை தொலைச்சு போடுவேன் பாத்துக்கோ. தன் மகளை பார்த்து மிரட்டினார் பிரபாவதி. முகத்தை திருப்பிக் கொண்டு விண்டோ வழியாக வேடிக்கை பார்த்தவளோ, ச்சே நான் ஒன்னு சொன்னா இந்த அம்மா வேற என்னையே ஏதாவது சொல்லி திட்டுது. மனதிற்கு எரிச்சலோடு மொழிந்தவள் கல்லூரி நுழைந்ததும் தன் வகுப்பறை நோக்கி சென்றாள். அவளுக்கு முன்பே அனைவரும் வந்திருக்க எரிச்சலோடு உள்ளே நுழைந்தவள் பையை தன் இருக்கையில் போட்டு கையில் வைத்திருந்த புத்தகத்தை டேபிளில் கோபமாய் போட அனைவரும் அதனை கண்டனர். ஏய் பிரீத்தி, என்னாச்சு? முதல்ல உட்காருடி. சங்கரி அவள் கைப்பற்றி இழுக்க அவளின் பார்வையோ காயத்ரியின் மீது வன்மத்தோடு பதிந்தது. அதன் பின் ஆசிரியர் வர வகுப்பு அனைத்தும் சரியாக சென்று கொண்டிருக்க நந்தவின் பார்வை அடிக்கடி காயத்ரி இருக்கும் இடத்தில் படிவதை கண்டவளோ கோபத்தில் இருந்தாள். பிரீத்தியின் பார்வை பசங்களின் புறம் இருப்பதை கண்ட ஆசிரியரோ, பிரீத்தி லிசன் டு கிளாஸ் என்க வேகமாய் திரும்பியவளோ சாரி மேம் என்றாள்.
நேரம் செல்ல துறைத் தலைவர் வகுப்பு வர பிரபாவதி உள்ளே நுழைய அனைவரும் எழுந்து நின்றனர். அடுத்தவர்கள் மீது பொறாமை, போட்டி போடுவது, தான் எப்போதும் முதலில் இருக்க வேண்டும் என்ற கர்வம் தன் மகளிடம் இருந்தாலும் அவள் நிச்சயமாக பொய் கூற மாட்டாள் என்பதை அறிந்தே இருந்தாள் பிரபாவதி. அதனால் தான் எடுக்க வேண்டிய பாடத்தை நடத்த காயத்ரியையும் நந்துவையும் பார்த்தவாறே அந்த வகுப்பை முடித்தார். அவர் பார்வையில் இருக்கும் வகுப்பறை நன்றாக கவனிக்க தன் வகுப்பை முடித்துக்கொண்டு பெல் அடித்ததும் வெளியே சென்றனர். அவர் சென்றதும் சிறிது ஓய்வு நேரம் இருக்க எதையோ யோசித்த நந்துவை பார்த்த தினேஷ், டேய் என்னடா யோசிக்கிற என்றான் தன் தோழனிடம். இல்லடா, இன்னைக்கு மேம் என்னையே பார்த்து கிளாஸ் எடுத்த மாதிரியே இருந்துச்சு. ஒருவேளை என்னை பத்தி எதுவும் டவுட் வந்திருக்குமோ? போடா நீ வேற, நம்ம இன்னும் கொஞ்ச நாளா செகண்ட் இயர் முடிக்க போறோம், நீ இன்னும் உன் காதல சொல்ல தைரியம் இல்லாம இருக்க. இன்னைக்கு லஞ்ச் டைம் நித்யா கிளாஸ்ல தான் இருப்பா, இன்னைக்கு நாளும் உன் காதல சொல்லு சரியா என்றவன் தன் கையில் வைத்திருந்த கைக்குட்டையை கத்தியவாறே வெளியே சென்றான். நேரம் சென்று லஞ்ச் டைம் வர சாப்பிட்டு முடித்த நித்யா, காயத்ரி, மகா மூவரும் அமர்ந்திருக்க அவர்களை நோக்கி வந்தான் நந்தகோபாலன். நந்து தன்னருகில் வருவதைக் கண்ட மகா, என்ன நந்து கேஷுவலாக கேட்க அவனோ மூவரையும் பார்க்க அதே நேரம் அந்த வழியாக சென்ற துறை தலைவர் அதை கண்டு உள்ளே நுழைந்தார். என்ன நடக்குதுங்க, நீங்க ஏன் உள்ளக்க இருக்கீங்க? காயத்ரியை பார்த்து கேட்க, நாங்க வந்ததுல இருந்து இங்கதான் சாப்பிடுறோம் மேம், வெளியே போனது கிடையாது தயங்கி கூறினாள். நீ இங்க என்ன பண்ற, உனக்கு இங்க என்ன வேலைடா? நந்துவை பார்த்து கேட்டவர் பின் பசங்கள் அனைவரும் புறம் திரும்பி, இனிமேல் லஞ்ச் முடிஞ்ச பெல் அடிச்சாதான் கிளாஸ் ரூம்குள்ள எல்லாரும் வரணும், கெட் அவுட் என்றவர் அனைத்து பசங்களையும் வெளியே போக கூறினார். அனைவரும் வெளியே செல்வதற்கு கிளம்ப, நல்லா கிளாஸ் ரூம்குள்ள ஆட்டம் போடுறது. நந்து, உனக்கு பொண்ணுங்க கிட்ட என்ன பேச்சு? யாராவது கிளாஸ்ல வெளியே பொண்ணுங்க கிட்ட பேசி நம்ம டிபார்ட்மெண்ட் பேரை கெடுக்கணும்னு நினைச்ச தொலைச்சு போடுவேன் பாத்துக்கோ, போங்க முதல்ல வெளியில கோபமாக கத்தியவர் அவர்கள் சென்றதும் காயத்ரியை முறைத்து விட்டு வெளியே சென்றார். வெளியே வந்த தினேஷ் நந்துவை பார்த்து பரிதாபப்பட, டேய் விடுடா, அப்புறம் பார்த்துக்கலாம் அவனுக்கு ஆறுதல் கூறி அழைத்து சென்றான். நாட்கள் அதன் போக்கில் செல்ல இரண்டாம் வருடம் இறுதி செமஸ்டர் வர தன் படிப்பில் கவனத்தை முழு மூச்சாய் செலுத்தினாள் காயத்ரி. ஒரு வழியாக அனைத்து தேர்வையும் முடித்தவர்கள் விடுமுறை நாட்களை சந்தோஷமாக கழிக்க ஆரம்பித்தனர். காயத்ரிக்கு விடுமுறை என்பதால் தன் பெற்றவர்களிடம் கூறி அக்காவை ஊருக்கு அழைக்க அவளும் சரி என்றவாறு தன் கணவன் குழந்தையோடு வந்தாள். வந்தவர்களோ இரு நாட்களில் கிளம்ப, என்னக்கா அதுக்குள்ளேயும் கிளம்புற, நித்யாவும் ஊருக்கு சென்றதால் தன்னால் மட்டும் தனியாக இருக்க முடியாது என்று நினைப்பில் கேட்டாள். இல்லடி, மாமாக்கு வேற அங்க வேலை இருக்குல்ல, அவரை விட்டுட்டு என்னால மட்டும் எப்படி இருக்க முடியும் சொல்லு, தன் ஆசை மணாளனை விட்டு பிரிய முடியாத தவிப்பில் கூறினாள் லக்ஷ்மி. சரிக்கா என்றவள் அமைதியாக இருக்க ஈஸ்வரன் அவர்களை அழைத்து கொண்டு வழி அனுப்பச் சென்றார். இரவு பகல் மாறி மாறி ஒலித்துத்தான் இருப்பதை காட்டிக்கொண்டே இருக்க தன் மருமகன் வாங்கி கொடுத்த கைபேசியை தனக்கு வைத்துக் கொண்ட ஈஸ்வரன் தான் வைத்திருந்த கைபேசியை அவசரம் என்றால் அழைப்பதற்கு வீட்டில் வைத்தார். அதுவோ காயத்ரிக்கு வசதியாக இருக்க அடிக்கடி அந்த கைபேசியில் தன்னவனோடு பேச ஆரம்பித்தாள். அவளிடம் பேச பேச அவனை காண வேண்டும் என்ற ஏக்கம் அதிகரித்தே சென்றது. அவளின் குரலில் இந்த கவலையை அறிந்த அருள் என்னவென்று கேட்டான். அவளோ தன் ஏக்கத்தை கூற அவளை சமாதானப்படுத்தியவன் அதை தீர்க்கும் வகையில் அவளுக்கு அடிக்கடி அழைத்து பேசினான். விடுமுறை நாட்களில் வீட்டு வேலை செய்ய சிறிது நேரம் அவ்வூரில் இருக்கும் நூலகம் செல்ல அப்படியே தன் நேரத்தை கழித்தாள். தன் மகளை கண்ட ஈஸ்வரனோ, அம்மாடி செல்லம்மா, நீ அந்த லைப்ரரியில போய் ஏதோ நெட்டுன்னு என்னமோ யூஸ் பண்றேன்னு சொல்றேல, அதை வீட்டுல லேப்டாப்ல பண்ண முடியாதா? எதுக்குமா அந்த வேகாத வெயில அவ்வளவு தூரம் போயிட்டு வர்ற? நம்ம லேப்டாப்ல நெட்டு யூஸ் பண்ணா அதுக்கு மோடம் வாங்கணும், அப்பதான்ப்பா கனெக்ட் பண்ண முடியும். அது எவ்வளோமா வரும் கேட்க அவளோ விலையை சொல்ல அடுத்த 2 நாட்களில் டவுனில் வேலை செய்யும் ஒருவரிடம் கூறி வாங்கி வந்து கொடுத்தார். தன் தந்தை கொடுத்ததும் வாங்கி கொண்டு சந்தோஷமாக தன் மடிக்கணினியில் பொருத்த அவர் சென்றதும் தன் கைபேசி எடுத்து அப்போதே தன்னவனிடமும் கூறினாள். அதனை பின் வந்த நாட்கள் பெற்றவர்கள் இருக்கும் நேரம் சேட்டிங்கில், அவர்கள் இல்லாத நேரம் கைபேசியில் பேசிக்கொண்டு தங்கள் நேசத்தை வளர்த்து கொண்டே சென்றாள். அதே நேரம் அங்கே அருளின் பெற்றோர் வாங்கிய கடனும் அந்த 2 வருடங்களில் அடைந்திருக்க அவனை பெற்றவர்கள் ஒரு வழியாக நிம்மதியானார்கள். விடுமுறை முடிந்து கல்லூரி 3ஆம் வருடம் தொடங்க மறுபடியும் கல்லூரி செல்ல ஆரம்பித்தாள். இந்த வருடம் லீடர் பொறுப்பு புதிதாக ஒருத்திக்கு செல்ல முதலில் சற்று வருந்தியவள் பின் தன் படிப்பில் கவனத்தை செலுத்த அவள் அமர்ந்திருந்த இடத்தையும் துறைத்தலைவர் மாற்ற இப்போது முதல் வரிசையில் இருந்தாள். அவள் மனம் ஒன்றை மட்டும் நன்றாக அறிந்தது. அது நிச்சயம் துறைத்தலைவர் தன்னை தவறாக ஏதோ நினைத்து கொண்டிருக்கிறார் என்பது மட்டும். தன் வகுப்பில் என்ன நடந்தாலும் தன்னவனிடம் கூறிக்கொண்டிருக்க ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வருவேன் என சொல்லியவன் இப்போது ஒரு வருடத்திற்கு மேல் சென்று 2 வருடங்களை கடந்தும் வராதது அவளை கலங்கச் செய்தது. வகுப்பில் ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்த காயத்ரியை கண்ட நித்யா மகா இருவரும் தன் வேலையை பார்க்க அதே நேரம் அனைவரையும் கம்ப்யூட்டர் லேபிற்கு அழைத்தனர். அனைவரும் எழுந்து செல்ல, ஏய் காயத்ரி வா, நித்யா அழைக்க தேவையான நோட்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வர அதற்குள் பெண்கள் அனைவரும் முன்னே சென்றிருந்தனர். இவர்கள் இருவரும் வெளியே வர அவர்களுக்கு பின் பசங்கள் வர நித்யாவை கண்டவாறே முன்னே வந்தான் நந்து. அதே நேரம் தன்னறையிலிருந்து வெளியே வந்த துறை தலைவர் அதை கண்டு கோபமாக இருவரையும் மட்டும் நிக்கச் சொல்லி அனைவரையும் போக கூறினார். நீங்க 2 பேரும் பண்றது தப்புதான். நான் ஆல்ரெடி மறைமுகமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க அதையும் மீறி ஜோடியா சுத்திக்கிட்டு இருக்கீங்களா? இதான் லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் வார்னிங். இனிமே இப்படி பண்ணினீங்க உங்க 2 பேருக்கும் டீசி கொடுத்து அனுப்பிடுவேன். காயத்ரி, இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கலாமா? போங்க முதல்ல இங்க இருந்து கத்த. சாரி மேம் என்ற இருவரும் லேபிற்கு நுழைய அங்கிருந்த அனைவரும் அவர்களை கண்டனர். அனைவரின் பார்வையும் தன்னை கண்டு பேசும் கிசுகிசுப்பு பேச்சு துறைத்தலைவரின் வார்த்தை அனைத்தையும் சோர்ந்து கலங்கடிக்க வைக்க தான் எந்த தப்பும் செய்யவில்லை, என்பது தோன்ற நிமிர்ந்து தன்முன் ஓடிக்கொண்டிருந்த ப்ரொஜெக்டரை கண்டாள். ஆனால் அதற்கு மாறாக நந்துவோ தன்னால் குற்றம் செய்யாத காயத்ரிக்கு தண்டனை கிடைத்ததை நினைத்து வருந்த, இருவரையும் கண்ட பிரீத்தியோ சந்தோஷத்தில் மனம் துள்ள குதித்தாள். அன்றிரவே நடந்த அனைத்தையும் அருளிடம் கூற கல்லூரியில் இருந்த தைரியம் அவனிடம் கூறும்போது காற்றாகி போயிருக்க அழுகையோடே கூறி முடித்தாள். அவனோ சிறிது நேரம் சமாதானம் கூற சற்று தெளிந்தவள் அதன் பின் எப்போது போல் பேச ஆரம்பித்தாள். மறுநாள் கல்லூரி செல்ல நித்யா மகா இருவரும் அவளை நன்றாக அறிந்திருந்ததால் நேற்று நடந்த எதை பற்றியும் கேட்காமல் எப்போதும் போலே அவளிடம் பேசினர். இருவரையும் வைத்து அந்த வகுப்பில் இருக்கும் அனைவரும் ஏதேதோ பேசிக்கொள்ள அதை கேட்டவனோ காயத்ரியிடம் மன்னிப்பு வேண்ட நினைத்தான். அதன் பின் நேரமும் நாட்களும் அதன் போக்கில் செல்ல மன்னிப்பு வேண்டிய தக்க தருணத்தை எதிர்பார்த்து நந்து காத்திருக்க அனைவரின் பேச்சையும் ஓர் முடிவுக்கு கொண்டு வர அங்கே பிரசன்னமானான் அருள்நிதி. Thank you.